தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழாம் இடத்தில் உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் இருக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு போயிடுறாரு. ஸோ திருமண விஷயங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் வந்து ஜனவரி மாதத்துலேருந்து மே மாதத்திற்குள்ளே முடிவு பண்ணுறது இல்லை திருமணமே பண்ணி முடிக்கிறது உங்களுக்கு நல்லது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முறைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜனவரி டு மே. இந்த ஜனவரி டு மேக்குள்ளே வியாபார சம்மந்தப்பட்டது, முதலீடுகள் இது எல்லாமே நீங்கள் நல்லாவே வந்து பண்ணலாம். நிறையா உதவிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ நிறைய தர்ம காரியங்கள் வந்து நீங்கள் செய்வீங்க. கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் தர்ம காரியங்கள் செய்யக்கூடியது வந்து போகும். அதனால் இந்த வருடம் வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய பிரயாணங்கள் காத்திருக்கிறது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூட நமக்கு அது ஒரு பெரிய திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் தாயார் தந்தை உடல் ஆரோக்கியம், நிறைய பேருக்கு வீட்டில் பெரியவர்களின் உடல் உடல் ஆரோக்கியத்தில் கவலைகள் எல்லாம் இருக்கலாம். இது எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷ காலமாக நீங்கள் பிரிஞ்சிருந்த நட்புகள் இல்லை உறவுகள் இவங்க எல்லாம் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். ஸோ உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரம் ஜனவரி மாதம் டு மே மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளலாம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது வியாழக்கிழமை தோறும் நீங்கள் ஏதாவது ஒரு குரு சன்னிதானத்திற்கு சென்று தீபம் ஏற்றுவதோ அல்லது சமாதியில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றுவதோ இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வ வழிபாடுகள்னு சொல்லுவோம். ஸோ குரு பகவானை வணங்குறதோடு மட்டுமல்லாமல் இஷ்ட தெய்வ வழிபாடையும் செய்து அமாவாசை பௌர்ணமி தினங்களில் குலதெய்வ வழிபாடையும் செய்யலாம்.